டேய்,
உடம்பு ஊர்ல எடுத்துன்னு வந்தான் பாரு அந்த ஆளு.
1000 கோடி அசுர கூட்டங்கள்,
அடிச்சு உடச்சி தேத்திட்டோம்.
500 கோடி மந்திரிமார்கள்.
அவங்களையும் அடிச்சு உதச்சிட்டோம்.
இப்ப எங்க போனா?
நீலாவதியை சிறை எடுக்கணும்.
நீலாவதியை சிறை எடுக்கணும்.
சிறை எடுத்து
நீலாவதி இருக்கின்ற இடத்தை பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
புறப்படு.
வாங்க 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 வாங்க.
ஏண்டா ஒய்யாரா, அனைத்து நம்ம எனக்கு முன்பதாக வரக்கூடிய
என்னம்மா? ஆமா,
எங்கடா போயிருந்த?
புடுங்க போயிருந்தேன்.
என்ன பேச்சு பேசுற?
இந்த அத்தியா தப்பு கணக்கு போட்டியா நீ?
ஏண்டா எனக்கு முன்பதாக வந்து அரண்மனையில் இருக்க வேலையெல்லாம் செய்து முடித்து எனக்காக காத்து கொண்டிருப்பேன்.
ஆ ஆமா, நாத்து புடுங்க போயிருந்தம்மா.
எங்கடா போயிருந்தேன்னா? நாத்து புடுங்க போயிருந்தியா?
நாத்து புடுங்க போயிருந்தம்மா.
யாருது?
சிகாமணி நம்ம துரோகிக்கிறாரு நிர்வாகி சிகாமணி, அவருக்கு நாற்று புடுங்க போயிருந்தோம்.
நிர்வாகி. அவருக்கு நாத்து புடுங்க நீ போயிட்டு அரண்மனையில் யாரா வேலை செய்யறது?
அரண்மனையில் கொடுக்குற கூலி குவார்ட்டருக்கு தான் ஆகுது. சைடிஸுக்கு யார் கொடுப்பாங்க?
அதனால
அதனால் பிளாக்கில் வரட்டுன்ட்டு இப்படி போனேன்.
பார்க்குறப்பல பார்க்குறா, கேட்டால் கொடுக்க வேண்டியது என்ன?
பாக்கு வெத்தலை கேட்குற குத்துனே சுத்து முத்தம் பார்த்துட்டு சுண்ணாம்பு கொஞ்சம் கேட்குறாமா.
என்னாச்சு?
ஒரு அடியிலே அவுத்துக்கிச்சு போயிருமா.
மூடு வாயை,
மொத்தாந்தாத்துல மூடு வாயன்னு சொன்னா உன் வாயை முறுத்தா என் வாயை முறுத்தா?
உன் வாயை மூடுறான. நொணாங்க முஞ்சி.
நொணா முஞ்சா.
ஏய், கற்பக விருத்தம் என்ற நற்பெரும் சபை. சபையில வந்து பெண்கள் இடத்துல அகட அகடமா பேசக்கூடாது. ஒரு பெண்களை கண்டா அக்காவாகவும் தங்கையாகவும் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்கணும்.
மற்ற ஆம்பளைங்க மற்ற பொம்பளையும் பார்த்து அக்காவும் தங்கச்சியா நினச்சிட்டா ஆம்பளைங்க கெதி என்ன ஆகுறது? எப்படி வித்திக்கு வர்றது
டே பரோட்டா வாயா, தொட்டு தாலி கட்டிய மனைவியை தவிர மற்றவர்களை அதை போல் நினைக்க வேண்டும்.
மற்றவங்கள? சரிம்மா.
பெண்கள் இடத்துல அடக்க ஒடுக்கமா நடக்க தெரிஞ்சுக்கோ.
Yes madam.
Oh my God,
ஐயோ
என்ன அழகு!
ஏமா, என்ன அழகுன்னு சொல்லி கூப்பிட்றாலும் நீ ஒரு ஆள் தாம்மா. பெத்த ஆத்தாப்பம் கூட என்ன அழகுன்னு கூப்பிட்டு நாள் கிடையாது.
அதனால தானே வரல, நான் சீக்கிரமாக வரலன்னு வீட்டுக்கு போகிறேன்ற.
ஒரு 10 நிமிஷம் இல்லை.
ஏசி முழு வாய. என்ன அழகு!
ஏமோ
இந்த கற்பக விருத்தம் என்ற நற்பெரும் சபையில வந்திருப்பவள் என்று யார் என்று தெரிகிறதா?
ஏமா, எனக்கு தெரிஞ்சாலும் சபையோருக்கு தெரியணும்.
ஏண்டா ஒய்யாரோ, உத்தான பாகருக்கும் சுருதி தேவி அம்மையாருக்கும் மகளாக பிறந்து என் பெயரோ நீலாவதி என்று பெயர் வைத்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறேன்.
ஏமா, பாதருக்கும் அம்மையாருக்கும் பிறந்து நீலாவதி நீலாவதி என்று பெயரை வைத்து மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகிறேன்.
இன்னும் எப்படி வருகிறேன் தெரியுமா?
இனி எப்படிங்களம்மா?
தெரிவிக்கணுமா? காலில நின்ற தண்டை கல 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 கலியில நின்ற தண்டை கல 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 கலன்னு கல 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 கலன்னு நான் காலமாய் சகியுடன் இளமாய் காலில நின்ற தண்டை கல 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 வண்ணம் காலில நின்ற தண்டை கல கல வண்ணம் கல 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 வண்ணம் கல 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 வண்ணம். ஏண்டா அழகி நாமாலப்பா முனியம்மான்னு சொல்லு.
நாவுமா என்னம்மான்னு கேட்டம்மா. உனக்கு என்ன கண்ணு கிண்ணுன்னா குருடாமா, காது செவிடாமா?
எந்த ஒய்யாரா யாருன்று தெரியல இன்னும்.
ஏமோ தெரியலுமா, ஒன்றும் விவரமா சொல்லுமா. நான் ஒரு ரெண்டாம் கட்டான் பாயுமா.
ஐயய்யா, ஏன்டா அப்படி சொல்ற?
எங்கள் பாட்டி ஒன்று இருக்குதுமா, 60 70 வயசு இருக்கும்.
ம் ம்
கூத்துக்கு போறியாடா, ஒரு பெல்லா தண்ணி மொண்டாந்து வச்சுட்டு போகிறவங்க யாரா, ஒரு பெல்லா தண்ணி மொண்டாந்து வச்சுட்டு போடான்னு சொல்லும்.
ஆ
பித்தளை தோண்டி சிலுவை தோண்டிலாம் கொடுக்காது.
ஆ ஆமாம் ஆமாம், அப்போல்லாம் அப்படிதான்.
மண் தோண்டி தான் எங்கள் வீட்டில் இருக்குது. மண் தோண்டி எடுத்துக்கின்னு போவேன் தண்ணி பூச்சத்துக்கு கொய்யாவில்.
ஆ
குழந்தை மேலே தண்ணி விடுவாங்க.
ஆ
மண் தோண்டி நல்லா கெட்டியாக கவனமாக பிடிச்சி போவோம். ஏன்னு கேளு, தப்பி தவறி கீழே விழுந்துச்சு உடஞ்சிடும்.
ஏன் உடஞ்சிடுமே,
கெட்டியாக பிடிச்சி போவேன்.
குச்சின்னு போயிட்டு.
எனக்கு முன்னே போடுறவங்களாம் தண்ணி பிடிச்சிருப்பாங்க.
ம்
சில்வர் தோண்டியோ பித்தளை தோண்டியோ வச்சுருப்பாங்க. அவங்க 2-3 உண்டி எடுத்து போவாங்க.
ஆ
ஒன்று பிடிச்சிக்கிடுவாங்க ரொம்பிடும்.
ஆ எங்க இது கொய்யா வாயா?
இன்னொன்று கொய்யா வாயில் வச்சுட்டு
கொய்யாக்கு வாய் இங்கேடா இருக்குதா?
இப்படி காட்டினா நீ பாப்பியா?
கொய்யாக்கு வாய் எங்கே இருக்குதா?
அடிக்கின்ற கை தான் அணைக்கும், அணைக்கின்ற கை தான் அடிக்கும், இழுக்கின்ற வாய் தான் கசக்கும்.
ஆஹா, ஓஹோ, ஆ
மண் தோண்டி ஏற்று போவோமா?
ஆ வச்சுட்டு
அங்கே ஏற்றுமே வச்சுட்டு நின்றுக்கின்னு இருப்பேன். 2 தோண்டி ஏற்று போனாங்க பேர்.
ஆ
ஒரு தோண்டி ரொம்ப போய் அவங்க வீட்டுக்கு போடுவாங்க தூக்கின்னு குழாவில் வச்சுட்டு.
ம்
அது ரொம்ப கீழே போவோம்.
ஆ
நான் ஏற்றி வச்சுட்டு என் மண் தோண்டியை வச்சு பிடிப்பேன்.
ஆ
தவம் பண்ணனா கூட அது பிடிக்கிறது கிடையாது.
வேற எப்படி வச்சுட்டு
மண் தோண்டி அங்கேயே வச்சுட்டேன், ரொம்ப போச்சு பார், அந்த தாள் தூக்கின்னு வீட்டுக்கு போடுறது.
நீ ஒன்றும் தெரியாதவன்.
அப்பேர் கொண்ட ரெண்டாம் கட்டம் பாயுமா நான்.
உன்னுடைய கதையை விடு, நான் சொல்றது கேளு.
ஆகட்டும்.
உத்தான பாகருக்கும் சுருதி தேவி அம்மாருக்கும் நாங்கள் இரு குழந்தைகளாக பிறந்தோம்.
பாதருக்கும் அம்மையாருக்கும் நீங்க நீங்க
முதன்மையாக நான் பிறந்தேன், இரண்டாவது என் தங்கை பிறந்தார்.
இறந்தா
எனக்கோ பெயர் சூட்டு விழா.
பேர் சூட்டு விழா.
தங்கத்தாலிய தொட்டில் ஒன்று உருவாக்கி தங்கத்திலே பட்டாடைகளை வைத்து விலை உயர்ந்த ஆபரணம் எல்லாம் எனக்கு பூட்டி எனக்கு நீலாவதி என்றும் என் தங்கைக்கு மோகாவதி என்றும் இருவருக்கும் பெயர் சூட்டினார்கள்.
தங்கத்தட்டி வகித்து நீலாவதி என்றும் மோகாவதி என்றும் பேர் சூட்டு விழா.
பெயர் சூட்ட பிறகு சோனிகாபுரி ஆட்சி புரிந்து வரக்கூடிய
சோழிகாபுரி பட்டணத்தை பரிபாலித்து வரக்கூடிய
சோனிகாபுரி என்று சொல்லக்கூடிய ஏமகுட பட்டணம், அப்படி ஆட்சி புரிந்து வரக்கூடிய இரண்யேஸ்வர பூபதிக்கு நான் முதன் முதலாக திருமணம் செய்தது.
ஓ, இரண்யேஸ்வரனுக்கு உமை திருமணம் செய்தார்கள்.
நான் மணந்தேன். இரண்டாவதாக என் தங்கை மோகாவதியோ இரண்யாக்கதற்கு திருமணம் நடந்தார்.
மோகாவதியை இரண்யாக்கனுக்கு திருமணம் செய்தார்கள்.
என் மைத்துனருக்கு திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டு இல்லறத்தை நல்லதாக நடத்தி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இல்லறம் என்பது எதுவரை நீடிக்குமோ அதுவரை தான் மதிப்பு மரியாதை எல்லாம்.
ஈடுபட்டு நடத்தி
அந்த இல்லறம் என்பது விட்டு போச்சுன்னு வச்சுக்கோ,
விட்டு போச்சு நாட போடா கைதா போறான் பாரு குடிகாரப்பாய்
உன் கதையை நீயே சொல்லிக்கிறியா?
அப்படின்னு தெரிவிப்பார்கள்.
என்ன தட்டுறாரு குருவாத்தியாரு, கை தட்டுறாரு.
அவர் தான் எனக்கு குரு.
உனக்கு
தேர் மட்டும் குரு இல்லை, எனக்கும் குரு.
என்னை இந்த பக்கம் வர வச்சது அவர் தான் முதல்ல, புரியுதா? அப்படி இருந்தாலும் அப்படி இருவருக்கு திருமணம் நடத்தி இல்லறத்தை நல்லதாக நடத்தி நானோ இப்பொழுது 5 மாதம் கர்ப்பமாக இருக்கின்றேன்.
நடந்து நடத்தி ஏன் கருவு ஏறி போய்க்கிறா?
கொழுப்பு ஊர் ஊரா சாப்பிட்றல்ல,
அதான் 5 மாதம் கருவுமாக, 5 மாசமா கருவு கூட்டு.
டேய் முழுகாம இருக்கின்றா,
ஏன் முழுவாத தலைக்கெல்லாம் ஊற்றிக்கிறது கிடையாது? கோயாவில் தண்ணி வரலையாண்ணா?
டேய் மாசமா இருக்கிறேன்டா,
மாதம்னா என்ன மாதம்? இப்போ கார்த்தி மாதம்.
5 மாதமா இருக்கிறேன்.
அப்போ 5 மாதத்துக்கு அப்பத்திருந்து கணக்கு எத்தனை போட்டிக்காரர் வருது? முதல்ல இருந்து என்ன 5 மாதத்துக்கு?
நீ கணக்கெடுத்தியா?
ஆ ஆ ஆ ஆ 5 மாதமா?
டேய்
ஆ,
நான் உன்னை எதை சொல்லி தான் புரிய வைக்கிறது?
நான் தான் சொன்னேன், நம்ம ரெண்டாம் கட்டான் பாவிமான்னு.
இப்போ நான் என் வயிற்றிலே குழந்தையானது வளர்ந்து கொண்டிருக்கிறது. 5 மாதமா என்னடா பின்னால் பார்க்குறேன் முன்னால் பார்க்குறேன்.
குழந்தைக்கு இது இல்லையாம்மா?
இப்போல்லாம் உன் நொல்ல கண்ணுக்கெல்லாம் தெரியாது, பிறந்த பிறகுதான் தெரியும்.
ஆ, ஓ, குழந்தை பின்னால் பிறந்தா தான் தெரியுமா?
அப்படி கருவுற்று 5 மாதம் கர்ப்பிணியாக இருக்கின்றேன்.
ஆ
கர்ப்பமாக இருக்கும் பெண்களெல்லாம் மகிழ்ச்சியோடு இருந்தாதான் பிறக்கும் குழந்தையானது ஒரு ஆணும் பெண்ணும் சேரும் பொழுது மகிழ்ச்சியோடு சேரணுமா இருவரும்.
ஆ ஆமாம்மா, ஆரோக்கியமாக இருக்கும். ஆ சேரணும். ஆ ஆ ஆ
அப்போதான் பிறக்கிற குழந்தை நல்லா அழகாக பிறக்குமா, அறிவோடு பிறக்குமா.
ஆ ஆ
ஒன்று வேணான்னு சொல்லி ஒன்று வேணும்னு சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோ, அதுதான் தாய் தாய்ப்பு வச்சு கேட்காம ஊரில் போய் உதப்படுறது, செய்யாத வேலையெல்லாம் செய்கிறது.
ஆ ஆ அப்போ இதுதான் பழுகுது எங்கள் வீட்டில் நடந்துங்குதப்பா.
என்ன?
நான் ஓணுன்னு என் பொண்டாட்டி வேணான்னுவா, அவ ஓணுன்னும் போது நான் வேணான்னுவேன்.
ஆ, அதனால தான் உன்ன மாதிரி 2 பேர் வாங்கி வந்து உக்காந்துன்னு ஒன்றா குடிக்கிறீங்க.
ஜெலும்பு வச்சுக்கின்னு கூட சொல்ற பாடுறா அதை வர அச்சி மூடு வாயே.
அத்தை கேட்டாங்களா? அப்பனும் புள்ளியும் குடிக்கிறதுன்னு
அப்படி 5 மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
ஆ இருக்கணும். ஆமாம்மா, ஆ ஆ மடிக்க வேண்டும், இருக்கணும்.
ஆகையால் நந்தவனம் சென்று ஆடி பாடி வந்தால் மகிழ்ச்சியோடு இருக்கும். அந்த புறத்திலே தோழி கலா இருக்கின்றால் நான் அழைத்ததாக.
ஆ ஒரு நொடி.